வணக்கம், welcome Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். pasiparuppu bun dosai. இது வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஏ ஆல்ரெடி நம்ம சேனலில் ராகி பன் தோசை போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் கீழே தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ pasiparuppu bun dosai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
pasiparuppu bun dosai செய்யறதுக்கு இப்போ ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த பவுலில் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இது கூடவே நான் ரெண்டு வரமிளகாவும் சேர்த்து ஊற வச்சிட்றேன். இது இப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதில் ஊற வச்ச ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் சீரகம். இது கூடவே நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது கரெக்டான பதம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் நம்ம அரைச்ச மிக்சி இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா கலந்துட்டு இதை புளிக்க விட்டுடலாம். இப்போவே நீங்கள் ஊற்றுறதா இருந்தால் கூட ஊற்றலாம். அப்படி ஊற்றும்போது நம்ம வந்து ஈனோ சால்ட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது வேணான்னு தான் நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் போல் புளிக்க வச்சிடலாம். அப்போ ஈனோ சால்ட்லாம் போட வேண்டிய அவசியமே இருக்காது. இது அப்படியே ஒரு த்ரீ ஹவர்ஸ் புளிக்கட்டும். இப்போ நம்ம இதை அரைச்சி வச்சு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போ கடுகு நல்லா பொரியுது. இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நல்லா வதங்கிச்சுங்க. இந்த அளவு வதங்கினா போதும். இதை நம்ம அப்படியே மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது வரைக்கும் நம்ம மாவுக்கு உப்பே போடல. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு முறை கலந்துக்கலாம்.
இப்போ நமக்கு பன் தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடாயை வச்சு சுட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஆப்ப கடாய் தாங்க வச்சுருக்கேன், நான்ஸ்டிக்கு. ஸோ இதுக்கு வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸு. இது ரொம்ப நம்ம இது பண்ண வேணாம், அப்படியே சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். அது அப்படியே வேகட்டும். ஒரு பக்கம் செவந்துடுச்சுங்க, இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சுங்க. இந்த பக்கமும் செவுக்கட்டும். இப்போ இந்த பக்கமும் நல்லா செவந்துடுச்சுங்க. இப்போ நமக்கு மிகவும் சுவையான பாசிப்பருப்பு பன் தோசை ரெடி. பாசிப்பருப்பு பன் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நான் தொட்டு சாப்பிட தக்காளி சட்னி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி, சாம்பார் எதோடவும் தொட்டு சாப்பிட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.